தேங்காய் ரொம்ப நாள் வச்சுருந்தா வந்து பூர்ணம் புத்து இது போல் ஒரு மாதிரி ஆகிடும். இதை நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ண மாட்டோம். இனிமேல் தூக்கி போடாதீங்க. நான் சொல்கிற டிப் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அது என்னன்னு முழுசாக வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இப்போ இந்த தேங்காய் எல்லாத்தையும் வந்து நம்ம தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்துட்டு இதை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து முழுசாக அரைச்சிட்டேன். ரெண்டு பேட்சாக வந்து அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பேட்ச் அரைச்சி இந்த அரைச்சதை வந்து தண்ணியை பால் வந்து தனியாக எடுத்துடணும். இது போல் கண்ணாடி பாட்டிலில் துணி கட்டிட்டு இப்போ இதில் வந்து தேங்காய் பாலை தனியாக எடுத்துடணும். நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த திப்பிலாம் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. செகண்ட் பேட்சும் அரைச்சி அதே போல் தனியாக எடுத்துருங்க. இப்போ இருக்கிற திப்பியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதையும் வந்து நல்லா புழிஞ்சு இந்த தண்ணியை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. தேங்காய் பால் முழுசும் எடுத்துருங்க. இப்போ தேங்காய் பால் எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறமா இந்த கண்ணாடி பாட்டிலை மூடி போட்டு மூடி ஒரு 5 மணி நேரம் அப்படியே விட்டுடணும். தேங்காய் பால் மட்டும் தனியாக பிரிஞ்சு வரும் தண்ணியிலேருந்து. அதனால் ஒரு 5 மணி நேரம் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நான் மூடி போட்டு மூடிட போகிறேன். மூடி போட்டு மூடி 5 மணி நேரம் விட போகிறேன். இப்போ தேங்காய் பாருங்கள், தண்ணி வந்துருச்சு, பால் தண்ணி இருக்குது. இப்போ இது அப்படியே கெட்டியாக இருக்கிறத வானலில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நம்ம தொழவி விட்டுட்டே இருக்கணும். இப்போ கெட்டியான பக்குவத்துக்கு வந்து இது கலர் நல்லா ப்ரௌனாக மாறும். இந்த ஸ்டேஜில் எண்ணெய் பிரிஞ்சு வரும். சுத்தமான தேங்காய் எண்ணெய் நம்மளுக்கு தயாருங்க. வேஸ்ட்டுன்னு நம்ம தூக்கி போடுற தேங்காயிலேருந்து தான் நான் இந்த தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். தேங்காய் எண்ணெயும் நல்லா வாசமாக இருக்குது. தலைக்கு நீங்கள் தாராளமாக தடவிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.